உலகெலாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன்.
சுந்தரமூர்த்தி நாயனார் திருவாரூருக்கு போனார். அங்க இருக்க சிவன் கோயிலான வன்மீகநாதர் கோயிலுக்கு போய் வன்மீகநாதரை கும்பிட்டு பதிகம் பாடினார். அப்போ வன்மீகநாதர் அருளால சுந்தரமூர்த்திக்கு கேட்குற மாதிரி, நான் உனக்கு தோழனான, உனக்கு கல்யாணம் ஆக இருந்த சமயத்துல நான் உன்னை ஆட்கொண்டேன். அப்போ நீ இருந்த மனக்கோலத்துல எப்பவும் நீ இந்த பூமியில இருக்கணும்னு ஒரு அசரீரி ஒலிச்சுது. அதை கேட்ட சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமி சன்னதிக்கு போய் கும்பிட்டு வெளியே வந்தார். அன்னையிலிருந்து அடியார்கள் எல்லாரும் சுந்தரமூர்த்திய தம்பிரான் தோழர்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. சுந்தரமூர்த்தி மகா அலங்காரத்தோட வன்மீகநாதரை தினமும் போய் கும்பிட்டு வந்தார். இதுக்கு முன்னாடி கைலாய மலையிலிருந்து பார்வதி தேவியோட தோழிகள்ல ஒருத்தரான கமலினி இந்த திருவாரூர்ல ருத்ர கணிகையர் குலத்துல பரவையாருங்கிற பேர்ல பிறந்து வளர்ந்துட்டு வந்தாங்க. பன்னெண்டுல இருந்து இருபது வயசுக்குள்ள இருக்க பெண் பிள்ளைகளின் பருவத்தை பெதும்பை பருவம்னு சொல்லுவோம். அந்த பெதும்பை பருவத்தை அடைஞ்சிருந்தாங்க. அவங்களும் தினமும் அவங்க தோழிகளோட கோயிலுக்கு போய் சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு வருவாங்க. அப்படி பரவையார் ஒரு நாள் சுவாமி தரிசனம் செய்ய போயிருந்தாங்க. அப்போ பரிவாரத்தோட சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சுவாமி தரிசனம் செய்ய அங்க வந்திருந்தார். இறைவன் திருவருளால பரவையாரை பார்த்த சுந்தரமூர்த்தி நாயனார் அவங்க மேல ஆசைப்பட்டார். பரவையாரும் சுந்தரமூர்த்திய பார்த்தாங்க. அவங்களும் அவர் மேல ஆசைப்பட்டாங்க. அப்புறம் மனசை தன் வசமாக்கிட்டு சுவாமி தரிசனம் செய்யறதுக்காக கோயிலுக்குள்ள போனாங்க பரவையார். அதை பார்த்த சுந்தரமூர்த்தி நாயனார், ஏன் மனசை கவர்ந்த இந்த அழகான பொண்ணு யாருன்னு கேட்டார். அங்க நின்னவங்க அவங்க ருத்ர கணிகையர்ல ஒருத்தங்க, பரவையார்னு பேருன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் சுந்தரமூர்த்தி நாயனார் கோயிலுக்குள்ள போனார். அதுக்கு முன்னாடி பரவையார் பிரதட்சணம் செஞ்சு சுவாமியை கும்பிட்டு சன்னதியிலிருந்து புறப்பட்டாங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமி சன்னிதானத்துக்கு போனார். பரவையார் மேல இருந்த பேராசையால அவரோட சேரணும்னு சுவாமியோட திருவடிகளை கும்பிட்டு கேட்டுக்கிட்டார். அங்கிருந்து புறப்பட்டு பரவையாரை தேடி தேவாசிரிய மண்டபம்னு சொல்ற ஆயிரங்கால் மண்டபத்துக்கு போனார். வன்மீகநாதர் பரவையாரை தனக்கு தந்தருள்வார்னு நினைச்சார். சூரியன் அஸ்தமனமாச்சு. அங்க சுவாமி தரிசனம் செஞ்சுட்டு புறப்பட்டு போன பரவையார் சுந்தரமூர்த்தி கிட்ட தான் இழந்த மனச ஒரு வழியா தன் வசமாக்கி தன் வீட்டுக்கு போனார். தன் தோழிக்கிட்ட, நாம சாமி கும்பிட போனப்போ எதிரில் வந்தவர் யாருன்னு கேட்டாங்க. அதுக்கு அந்த தோழி, பிரம்மா விஷ்ணுவாலையும் தேடி கண்டுபிடிக்க முடியாத அந்த இறைவனே வழிய வந்து ஆட்கொண்ட ஆதி சைவரான சுந்தரமூர்த்தின்னு சொன்னாங்க.
அதை கேட்டு பரவையார் தான் வணங்குற இறைவனோட அடியவரான்னு நினைச்சாங்க. இதுவரை இருந்ததை விட ஆசை இன்னும் அதிகமாச்சு. படுக்க மேல விழுந்து புலம்புனாங்க. அப்போ இறைவன் பரவையார சுந்தரமூர்த்திக்கு கல்யாணம் செஞ்சு கொடுக்கும்படி அடியார்களுக்கு கட்டளையிட்டார். இறைவன் சுந்தரமூர்த்தி கிட்ட போய் உனக்கு பரவையார கல்யாணம் செஞ்சு தரும்படி அடியார்கள் கிட்ட உத்தரவிட்டிருக்கேன்னு சொன்னார். பரவையார்கிட்டையும் போய் உனக்கும் சுந்தரமூர்த்திக்கும் கல்யாணம் நடக்கும்னு சொல்லி அருளினார். ஒரு நாள் சூரிய உதய காலத்துல சிவ பக்தர்கள் எல்லாரும் கூடி வந்து சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு பரவையார விதிப்படி கல்யாணம் செஞ்சு கொடுத்தாங்க.